நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூடவும் வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம், லெமன் ரைஸ் இந்த மாதிரி. இது செய்கிறதும் ரொம்ப ஈஸின்றதுனால நீங்கள் வந்து காலை நேரத்தில் ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்க கூட செய்யலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian Recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes Tamil subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை ரெண்டு மூணாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். இது கூடவே மூணு மீடியம் சைஸ் அளவு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தின்னாக ஸ்லைஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு அரை இன்ச் அளவு திக்னஸ் இருக்க மாதிரி பார்த்துட்டு ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லைஸ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். ஒரு ரெண்டு மூணு டைம் தண்ணி மாற்றி மாற்றி கழுவிக்கோங்க. கழுவினதுக்கப்புறமா தான் நம்ம இது போல் சேர்க்கணும். தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ஸ்டார்டிங்கில் சேர்க்கும் போது கம்மியாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக தேவைப்பட்டதுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. உருளைக்கிழங்கு உடஞ்சிடக்கூடாது. ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சேர்த்துருக்க உப்பு மஞ்சள் தூள் எல்லா உருளைக்கிழங்கு மேலேயும் படணும். அந்த மாதிரி பார்த்து கலந்துக்கோங்க. தண்ணி எதுவும் தெளிக்க வேண்டாம். அந்த எண்ணெயிலேயே இது நல்லா சுருண்டு வெந்து வரும். மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு எட்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இடையிடையில மூடி ஓப்பன் பண்ணி கலந்துகிட்டே இருக்கணும். எட்டு நிமிஷத்துக்கு அப்புறமா மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு மசாலா தூள்லாம் சேர்க்கணும். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன். இந்த மூணு பொடி சேர்த்தா போதும். உங்கள் வீட்டில் நீங்கள் சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் மட்டன் மசாலா, பிரியாணிக்கு போகிற மசாலாலாம் வச்சுருந்தீங்கன்னா கூட ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உருளைக்கிழங்கு வந்து தொண்ணூறு சதவீதம் வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம மசாலா சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சேர்த்துடக்கூடாது. சேர்த்து மசாலாலாம் சேர்த்துட்டு முழுமையாக வேகிற வரைக்கும் வதக்கிக்கணும். நம்ம சேர்த்துருக்க மசாலா உருளைக்கிழங்கோட எல்லா பகுதியிலையும் படணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் உருளைக்கிழங்கும் உடஞ்சிடக்கூடாது. இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இடையிடையில இந்த மாதிரி கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. முழுமையாக வெந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டதுன்னா உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கடைசியாக இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக தயாராகிருச்சு. நீங்களே பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் நல்லா கலர்ஃபுல்லாக காரசாரமாக இருக்குது. இது நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்லலாம் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட சாதம் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.